எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து பச்சை சட்னி அரைக்க போகிறேங்க. க்ரீன் சட்னி, அதாவது கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா எல்லா இலைகளையும் சேர்த்து போட்ட மாதிரி ஒரு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 4 வரமிளகாவை கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணால் கடலைப்பருப்பு கூட போட்டுக்கலாம். அதுவும் நல்லா செவக்க அந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயே கூட நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அதை வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இலைகள் கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு தண்ணி வடிய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கடாயில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா அதில் போட்டு நல்லா வதக்கணும். இந்த இலையெல்லாம் நல்லா வந்து சுருங்கி அந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சூட்டில் வந்து நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு சில் வந்து தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காவும் போட்டு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த சூட்டில் வதக்குனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வாசம் இருக்கும். அதனால தான் தேங்காய் அதில் சேர்த்துக்கிறேன். ஸோ அதை ஓரளவு வதங்கினா கூட போதும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் சட்னி அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னிக்கு வந்து நம்ம வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்கவே இல்லை. அதே மாதிரி இதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. தாளிப்பு கொடுக்கலனாலுமே இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான ஒரு தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சிறுதானிய தோசைக்கு ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.